மாறி மாறிலாம் உனக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஒரு activity பண்ண போகிறோம். யாரெல்லாம் புரிஞ்சவங்களோ அவங்களாம் கரெக்டாக செய்வீங்க. புரியாதவங்களாம் என்ன பண்ணுவீங்க? தப்பு பண்ணுவீங்க. யார் தப்பு பண்ணுறீங்களோ அவங்க அவுட். ஓகேவா? ரெடியா? எல்லாருக்கிட்டையும் என்னென்ன கார்டு இருக்குது கையில் காட்டுங்க பார்ப்போம் கார்டை. Okay, right. இந்த கேம் என்னென்னா, நீங்கள் வந்து ரவுண்டில் அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நான் வந்து என்ன வேரியபிள் பேர் சொல்கிறேனோ அந்த பேர் சொன்னோடனே அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கணும். யார் லேட்டாக வந்து ஒன்றா சேர்றாங்களோ அவங்க அவுட்டு. ஒன்றா சேரலனாலும் அவுட்டு. சரியா? ஒன்றா வந்து உள்ளே சேர்ந்துக்கணும். ஓகே தானே? பாய்ஸ்லாம் பாடுவாங்க, நீங்கள் கேம் பண்ண போகிறீங்க. பாய்ஸ் ரெடியாடா? Ready, start. A square B square, A square B square. இரு, உள்ள யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? A square B square, A square B square, A square B square. Very good. ஒரு கிளாப் கொடுக்கலாம். நீங்கள் வெளில வாங்க, வெளில வாங்க. அடுத்த வட்டம் ரெடியா? அடுத்து ரெடியா? அப்படியே கண்டினியூ பண்ணு. ஓடு ஓடு ஓடணும். ரன்னு. X X X. யாரு? ஒரே ஒரு எக்ஸ் தான் இருக்கா? மீதி வேற யாருக்கிட்ட? எல்லாம் கார்டை தூக்கி பிடி பார்ப்போம். வேற யாருக்கிட்டையும் எக்ஸ் கிடையாது. வெரி குட் பாய்ஸ், ஒரு கிளாப் கொடு. சூப்பர். திரும்ப கண்டினியூ பண்ணு. Run again. Y. இரு, எல்லா ஒய்யும் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கலாம். -3y, -2 3y வந்துச்சா? -4y. மீதி யாருக்கிட்டையாவது ஒய் இருக்கா? எல்லாம் கரெக்டாக இருக்கீங்களா? Very good. Clap clap clap. Right, அடுத்து போலாமா? Good, ready, continue. X square, X square, X ஸ்கொயர்லாம் ஒன்றா வந்திருக்கா? -5x square, 4x square, 3x square, 5x square. Very good, super.
வட்டம் நல்லா பெருசாக்கிக்கோங்கம்மா, இடம் குறைஞ்சதுல. வட்டம் நல்லா பெருசாக்கிக்கோ. கண்டினியூ பண்ணு. ஓடு ஓடு ஓடு. P square, P square, P square, P square. எத்தனை பி ஸ்கொயரு? 1, 2. மாலினி அவுட்டு. காட்டு, காடை காட்டு. அவுட்டு. நீ பி ஸ்கொயர் உள்ளே வந்திருக்கணும்ல, ஏன் வரல? உள்ளே வந்திருக்கணும்ல மாலினி. பி ஸ்கொயரில் அவுட்டு நீ. ரைட், இந்த 2 பேர் ஓகே, கிளாப் கொடுக்கலாம். அடுத்து இவங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, இவங்க எல்லாமே என்னதான்? கியூ தான். இவங்க வந்து கியூ. இவங்க 3 பேரும் ஒரு குரூப். இவங்க 3 பேரும் ஒரு குரூப். சரி, இந்த ஆக்டிவிட்டிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? இந்த ஆக்டிவிட்டிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இந்த மாறியை கண்டுபிடிக்க தெரியணும். எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் வேரியபிள் தான். அதுக்கப்புறம் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் வந்தாலும் அதுக்கு பேர் வந்து என்னது? வேரியபிள் தான். அதுக்கப்புறம் வந்து கியூ ஒய் வந்தாலும் அது என்னது? வேரியபிள் தான். ஸோ வேரியபிள்ன்றது ஏ டு இசட் ஆல்ஃபபெட்டில் எந்த எழுத்து வந்தாலும் அதுக்கு பேர் வந்து என்னதுமா? வேரியபிள். அதுதான் நம்ம இந்த activity மூலமாக என்ன பண்ணிக்கிட்டோம்? தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? நல்லா இருந்ததா கேமு? என்ஜாய் பண்ணீங்களா? ஹாப்பியாக இருந்ததா? Very good.